அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு பயிற்சி பலன்கள். ஏப்ரல் மாதம் முதல் முதல் 3 மாதங்களில் இல்லாத அதிரடியான மாற்றங்கள் அடுத்த 3 மாதங்களில் மிக வலுவாக உருவாகிறது என்பதை தெள்ள தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வாசம் செய்து கொண்டு வரக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து மிக வலுவாக மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க இந்த தருணத்தில். எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது என்பதுதான் மேசராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. எந்தெந்த நிகழ்வுகள் அதிரடியான மாற்றங்களை சந்திக்க உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான். அதாவது பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமாக செயல்படுகிறார். அவர் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையிலும் குரு நட்பு கிரகமாக திகழ்கிறார். அப்படிப்பட்டவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக செயல்படுகிறவர் தான் குரு பகவான். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலனை நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான 2ஆம் இடத்தில் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவான் 2இல் சஞ்சரித்தும் முதல் 3 மாதங்கள்ல தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்களை என்னால் நிறைந்து பெற முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குரு செவ்வாயின் சேர்க்கை, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய 1.5 மாதம் என மொத்தமாக 3 மாதங்கள் மிக வலுவாக குரு அக்டோபர் 15ஆம் தேதிக்கு முன்னதாக வக்ரம் பெறுவதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் ராசியின் அதிபதியான செவ்வாயும் இணைந்து தனஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தை மிக வலுவாக மாற்றக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு விஷயங்கள்ல தொட்ட காரியம் அனைத்திலும் மிக பெரிய அளவுல வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். அடுத்தடுத்து நல்ல காரியங்களை வளர்ச்சியின் நோக்கத்தோடு செயல்படுத்துவதற்கான சூழ்நிலை மிக வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதிகிறது. ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடமான ரூணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க குரு பகவான். எனவே பல்வேறு வகையில சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய, அதிலும் குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவர்களால் வீழ்த்தப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை குருவின் ஆறாம் பார்வை உறுதிப்படுத்துகிறதுங்க. பொறுத்தது போதும் பொங்கியலும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் வக்ரம் பெறுவதற்கு முன்னதாக இந்த 3 மாதங்களில் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல மிக அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே ஆறாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தால் பார்ப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதைவிட குறிப்பாக கடன் சார்ந்த சுமைகள் அதிகரிப்பதற்கான சூழல் இல்லை. ஏற்கனவே உள்ள கடன்களை விரைவாக முடிக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயம் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை, ஏழாம் பார்வை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் பதிகிறதுங்க. அஷ்டம பாதிப்புகளை குரு பகவான் தகர்த்தெறிகிறாருங்க. எனவேதான் குரு பகவானுடைய சுப பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த தருணத்தில் மங்களகரமான சுப நிகழ்வுகள்ல இருந்த தடைகள் விலகுகிறது. பொருளாதார ரீதியாக பண வரவுல இருந்த தடைகள் விலகுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு உள்ளிட்ட வளர்ச்சிக்கான நல்ல பணிகளை நிச்சயம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு பகவானுடைய அடுத்த 3 மாதம் மிக வலுவாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. இதை விட மிக வலுவாக ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவானுடைய பாக்கியஸ்தான பார்வை 10இல் பதிவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் கனவிலும் எட்ட முடியாத அளவிற்கு வேகமாக பொறுத்தது போதும் பொங்கியலும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களிடமிருந்து தவிர்க்க முடியாது என்பதை திட்டவட்டமாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய தனஸ்தான சஞ்சார அமைப்பிலிருந்து அடுத்த 3 மாதங்களில் 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக மங்களகரமான செவ்வாயுடன் இணைந்து இந்த முற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தனஸ்தானம் கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். நீங்கள் நினைத்தபடியே திருமணம் மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்துல மங்களக்காரகனும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் சொத்துக்களால் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகுகிறது. ஏனென்றால் சனி லாபத்தில் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சனி பகவானுடைய சிறப்பான அமைப்பு பல தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். குரு ரெண்டில் வலுவாக வீற்றிருப்பதால் கலைத்துறைக்கு மந்தமான சூழலை ஏற்படாது, புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சியில் பிரம்மாண்டமான வெற்றி எதிர்பாராத வகையில் சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் எதை செய்தாலும் உற்சாகத்துடன் செய்யக்கூடிய மனநிலை நிச்சயமாக உண்டு. இல்லத்திலும் சரி, தொழில், வியாபாரம், குடும்பம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மற்ற பெண்மணிகளை விட மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி பொறுத்தது போதும் பொங்கியலும் குருவின் அமைப்பு காரணமாக அடுத்த 3 மாதங்களில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு.